GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
பத்து பேருக்கு தெரிகிறவங்க கிட்டத்தட்ட நூறு பேருக்கு தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருவாங்க. அந்த வெற்றி வாய்ப்புகள் அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உடல் ரீதியான கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது சிரமங்கள், அதெல்லாம் பெரிய பாதகம் கிடையாது. பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வோம், கடின உழைப்பு இருக்கும், உழைப்புக்கேற்ற வருமானம் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வயதில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், பேர், புகழ், செல்வாக்கு, வாக்கு வன்மை, பணம், பேர், வருமானம். வேலையை திடீர்னு மாற்றுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் வேலையை மாற்றுவாங்க. அந்த வேலை எதிர்பாராத இன்னொரு வேலை சூப்பர் வேலையை கிடைச்சிடும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் இடத்துல இல்லை லவ்வர்ஸ் கிட்ட கூட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வச்சு அவங்கள நையம் நையம் நோண்டிக்கினே இருந்தால் சிக்கலாயிடும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ ஆசைப்பட்ட சிம்மத்துக்கு ரொம்ப அற்புதம்.
கண்டிப்பாக கார்டியாலஜி டாக்டர் போய் பார்த்தே ஆகணும்.
இந்த மே வரைக்கும் பொறுத்துக்கணும். ஒரு அஞ்சு மாதம் சூரியனில் எப்பயுமே கொதிச்சுக்கினே இருக்கக்கூடாது. புதுசாக யாராவது ஒரு ஆசை காட்டுறதெல்லாம் நம்பி மோசம் போகக்கூடாது.
ibc பக்தியின் astrologers ரவுண்ட் டேபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Movie partner Viduthalai part two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிம்ம ராசி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு வயதில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு இருபத்தி எட்டு வயது முடிஞ்சு இருபத்தொம்போதாம் வயதுலேருந்து இவங்க வாழ்க்கையில் இந்த சிம்மராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், பேர், புகழ், செல்வாக்கு, வாக்கு வன்மை, பணம், பேர், வருமானம். வேலையை திடீர்னு மாற்றுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் வேலையை மாற்றுவாங்க. அந்த வேலை எதிர்பாராத இன்னொரு வேலை சூப்பர் வேலையை கிடச்சிடும். வேலை இங்கே வேண்டான்ட்டு போவாங்க, இன்னொரு வேலை இதோட பெட்டராக வேலை கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப எதிர்பாராத திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வருமானம் நல்லாவே இருக்கும், பேர் புகழ் கிடைக்கும். வீடு கட்டும்போது என்ன பண்ணுவார், நாற்பது லட்சத்தை எஸ்டிமேட் போட்டு எண்பது லட்சம் வீடு கட்டிட்டு கஷ்டப்பட்டாலும் சமாளிக்கக்கூடிய திறன் அவருக்கு இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு வருட காலம் எதிர்பாராத திடீர் திடீர்னு முடிவு எடுப்பார். ஆனால் சமாளிக்கக்கூடிய இருபத்தி எட்டு வயது முடிஞ்சிருக்கணும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தேழு வயது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு கண்டிப்பாக கார்டியாலஜி டாக்டர்கிட்ட போய் பார்த்தே ஆகணும். சார் எனக்கு சிம்மராசி அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அவருக்கு இருபத்தேழு வயது நடந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துல சார் அந்த நேரத்தில் வீடு கட்டுறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக நீ கட்டினா தான் எஸ்டிமேட் சம்மந்தமே இல்லாமல் இப்போ நாற்பது லட்சம் எண்பது லட்சங்கிறது நாற்பது லட்சத்தை வந்து ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு வீடு கட்டினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு வீடு கட்டுவார். அந்த இடத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி நல்லாவே இருக்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிம்மராசிக்கு ஓஹோன்னு இருக்கும் இந்த காலகட்டங்கள். அது மாதிரி எதிர்பாராத கடன் வரக்கூடிய காலமாக இருக்கும். அதுவும் முதலீட்டு கடனாக தான் இருக்கும். அதை விட்டு நல்லாவே இருக்கும். இருபத்தொம்பது வயது கடந்தவர்களுக்கு சிம்மராசி நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வரும் ஆண்டு வந்து மேகத்தில் மறைந்த சூரியன் மீண்டும் அப்படியே வெளி வெளியே வர்றார்.
ஒரு வெளிச்சத்துக்கு வர்ற காலம். எந்த தொழில் செய் செஞ்சிருந்தாலும் அதில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது அரசியலில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, நமக்கா இப்படி ஒரு போஸ்டிங்கு, அது சின்ன பதவியில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பெரிய பெரிய பதவிகள், படிப்படியான பதவிகள் கிடைக்கும். அதான் அதில் இதெல்லாம் எதிர்பாராமல் நடக்கிறது தான் சிம்மத்தை பொறுத்து. அதாவது சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் பத்து பேருக்கு தெரிகிறவங்க கிட்டத்தட்ட நூறு பேருக்கு தெரிகிற அளவுக்கு வளர்ந்துருவாங்க. அந்த வெற்றி வாய்ப்புகள் அவங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உடல் ரீதியான கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, சிரமங்கள், அதெல்லாம் பெரிய பாதகம் கிடையாது. கடினமாக உழைப்பார்கள், பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வாங்க, கடின உழைப்பு இருக்கும், உழைப்புக்கேற்ற வருமானம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ சிம்மம் வந்து பிரகாசமாகவே இருக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கால் வலி, முதுகு வலி, இந்த ப்ரெஷர், முப்பத்தாறு வயதை கடந்தவர்கள் கண்டிப்பாக ஹெல்த்தில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்தது கழுத்திலிருந்து தலைக்கு போகக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்தில் அதிக கவனமாக இருக்கும். கேது வரக்கூடிய காலகட்டம் மே மாதத்து வரைக்கும் உத்தியோகத்தில் ஏதாவது சிக்கல் பண்ணிட்டு ஏதாவது கனவு கண்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்பட்டால் அப்புறமா வீட்டுக்குள்ளே தான் பறக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தப்பு நிறைய பண்ணக்கூடியது மே மாதம் வரை. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் இடத்துல இல்லை லவ்வர்ஸ் கிட்ட கூட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு வச்சு அவங்கள நையோ நையோ நோண்டிக்கினே இருந்தால் சிக்கலாயிடும். அந்த குடும்பத்தை வந்து கெடுத்து கொள்ளாமல் பார்த்துக்கணும். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ ஆசைப்பட்ட சிம்மத்துக்கு ரொம்ப அற்புதம். பெற்றோர் பெரியவர்களுக்கு பெரிய யோகம் கிடைக்கும். அந்த பெற்றோர் பெரியவருக்கு யோகம் கிடைக்கிறது என்னன்னா அதெல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. மே மாதத்துக்கு பிறகு படிப்படியாக எல்லோரும் சொன்ன நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இந்த மே வரைக்கும் பொறுத்துக்கணும். ஒரு அஞ்சு மாதம் சூரியனில் எப்பயுமே கொதிச்சுக்கினே இருக்கக்கூடாது. உஷ்ணாதிக்கத்தோடு இருப்பாங்க, எல்லாத்துலேயும் ரோஷம். ஆனால் அந்த நேசிக்கிறவர்களிடம் ரோஷப்படுறதுனால என்ன ஆகிடும்னா, முப்பது வருஷம் இருபது வருஷம் நேசித்தவர்கள் கூட இவர்களை விலக்கி வைக்க பார்ப்பார்கள். அப்போது ஒரு சைக்காட்ரிக்காகவே எஃபெக்ட் ஆகிடும், பதற்றமாயிடும். அதனால் இருக்கிறவங்களை விடாமல் பார்த்துக்கிறது வந்து உங்களுடைய புத்திசாலித்தனம். புதுசாக யாராவது ஒரு ஆசை காட்டுறதெல்லாம் நம்பி மோசம் போகக்கூடாது. இந்த நேரம் அப்படி. திடீர்னு யாராவது ஒரு ஃப்ரெண்டாக வருவாங்க, யாராவது வருவாங்க, நான் இருக்கிறேன் பார்த்துக்கிறேன்னுவாங்க. அப்புறம் பார்த்தா ஆளை பார்த்தா ஃபோனே பிளாக் பண்ணிட்டு ஆள் காணாத போயிடுவாங்க. ஸோ அதனால் உறவு முறையில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம்.
ibc பக்தியின் astrologers ரவுண்ட் டேபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.